ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்னதானா இன்னைக்கு வந்து நேரமாக கிளம்பி வந்து நின்னாச்சு. இப்போ டைம் என்ன, இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வரும்னு நினைக்கிறேன் வண்டி. ரெண்டு கர்ச்சீப் எதுக்கு உனக்கு?
சேர்ந்து
கர்ச்சீப்புன்னு சொல்லு. கற்பீச்சாமா? கர்ச்சீப் கர்ச்சீப்னு எவ்வளோ டைம் சொல்லி தரது உனக்கு? கர்ச்சீப் சொல்லு சொல்லு. கர்ச்சீப். ஆ கர்ச்சீப். அந்த கையில் ஒரு வளையல், இந்த கையில் ஒரு வளையல். அதை கழட்டுன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறேன். அந்த க்ரீன் வளையல் வேண்டாம், கழட்டு. கை இருக்குதுல்ல ஒரு கையில், ஒன்று உடஞ்சி போச்சு. அது
இதா இதா
ஒன்றா ரெண்டும் க்ரீனாக போடணும், ரெண்டும் இந்த வளையல் போடணும்.
வேணாம், இது வேண்டாம்.
இந்த ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க, கடையில் வாங்கினது.
இந்தாம்மா.
அதை கழட்டு, அதுதான் நல்லாவே இல்லை.
கீழே விட்டுச்சு.
கையை கீறுதா?
இது
நிஜமாக கீறுது அது. ஆ
இந்தா. இது நல்லா இருக்குது. முட்டை தான் நல்லா இருக்கு.
அங்கே போய் நில்லு போங்க.
நல்லா இல்லை.
வெயிட்டை தூக்கிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து தூக்கிட்டு நின்றுக்கிறவ. வேறு எவ்வளோ அழகாக இருக்குது இந்த வளையல். இது நல்லா இல்லையாம்மா? சூப்பராக இருக்குது இது. அதுதான் நல்லாவே இல்லை, அதை எடுத்து போட்டு அதுதான் நல்லா இருக்குதாம்மா. கொடுமை. இந்த டிசைன் வந்து குத்துதாம்மா, என்ன நடிப்புன்னு வருங்க.
இது வேணாம், இது வேணாம். இந்தா.
எப்படி சூப்பராக இருக்குது ஒரு பொம்மை.
ஆ
ம் இது பழசாயிருச்சு. அங்கே போய் நில்லு.
ஸ்கூல் வீட்டுக்கு.
ம் ம்
ஆ என்ன
ம்
இது ஊருக்கு போய் தான் போவேன்.
லீவு நாளில் ஊருக்கு போய் இதை போடுறியா?
ம்
கொடுமை. இன்னைக்கு அந்தியூர் எழுதி மரியத்தையன் கோயில் நோம்பி.
ஆமாம், அது சரி.
எழுதி மரத்தைனா என்னமோ சொல்லுவாங்க, எழுதி மரத்தையன். யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு தான் நோம்பி. வர சொன்னாங்க, நாங்கள் போகவே இல்லைங்க. எங்கே லீவும் இல்லை, வேலையும் இருக்குது. எழுதி மரத்தையன் அப்படின்னு போனாங்க, அது எழுதிய மரத்தையனா என்னமோ போட்டிருக்கும் கரெக்டான பேர். ஓகே, வேன் வச்சுட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து நான் டீ குடிக்கிறேன். வாங்க நீங்களும் டீ குடிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல். நம்ம வீட்லேயும் முருங்கை மரம் இருக்குது, ஆனால் பொரியலே செய்யறதே கிடையாது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சொல்லப்போனால் ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சாச்சு. இதுக்கு ரெண்டு பேருமே எனக்கு இந்த சாப்பாடு வேண்டாம் வேண்டாம்னு ஒரு அடம். கீரை போட்டு சாப்பாடு போட்டு பிசைஞ்சு கொடுத்துருக்குறேன் டிஃபன் பாக்ஸுக்கு. அப்புறம் காலையில் வந்து தோசை சுட்டு கொடுத்தேன். தோசையும் சட்னி காலையில் சாப்பிட்றதுக்கு.
இங்கே பாருங்க. அப்புறம் ரசம் சூடாக ரசமும் ஊற்றி கொடுத்துட்டேன். இதுதான் காலையில் சமையல். சாப்பாடு, ரசம், கீரை பொரியல். யாருக்கெல்லாம் முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப பிடிக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் மரத்துக்கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு இருக்காது, துவர்ப்பு இருக்காது. ஒரு சில மரத்தில் பறித்து செய்கிற கீரை கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். இது சூப்பராக இருக்கும். நிறைய தேங்காய் போட்டிருக்கும் பார்த்தீங்களா? வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஆடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு வாழைப்பூ உரித்து வச்சேன். அது பத்துலேன்னு கத்துனதுனால இந்த காஞ்ச புல் இருந்துச்சு, அதை போட்டிருக்குற, அதை சாப்பிட்ருக்குது. தண்ணி வச்சாச்சு. மறுபடியும் திரும்ப வந்து தட்டு வாங்கினோங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு வாங்கினது போக திரும்ப வாங்கினோம். இங்கெல்லாம் வந்து தீவனம் இருக்காது, அதனால் கடையில் தான் வாங்கினோம். பாருங்க, இதுக்கு வந்து வாழை இலை எங்கள் அம்மா நேற்று அறுத்துட்டு வந்து கொடுத்தது, கட்டி விட்டுருக்குற. பாவ அப்படியே பசிக்கு அலமோதுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒன்று போடுவாங்களா போடுவாங்களான்ட்டு அப்படி அலமோதுது. மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதை மோந்து கூட பார்க்காது. இப்போ வந்து தீவனம் இல்லாத காலத்தில் தான் இப்படி பாவமாக இருக்குது. நம்மளோட வயிற்றை நிறச்சுட்டோம்னா கம்முன்னு மூணு மணி வரைக்கும் படுத்துக்கும். இல்லைன்னா நல்லா மோதிட்டு இருக்கும் கத்திட்டு. இப்போ கொஞ்சம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருச்சுன்னா வாழைப்பூ சாப்பிட்ருக்குது, கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து துணி போட்டிருக்கிறேன். அதை எடுத்து ஒரு ஒரு பேட்ச் அலாசி வச்சாச்சு. அதை காய போடணும். இன்னொரு பேட்ச்சு நேற்று துவைச்சதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிற மடிக்கணும். இந்த வேலை தான் இப்போ என்னுடைய மதிய வேலைகள். இங்கே பாருங்க, கடையில் வாங்கிட்டு வந்த செவ்வந்தி ரோஸ் இருந்ததுனால இதை யாருமே பறிக்கல, அப்படியே இருக்குது. கொட்டி போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, துவைச்சி காய போட்டாச்சு. அலசி நம்ம தான் பயங்கரமான ஆளாச்சு. தகரத்து மேலேயும் சேர்ந்து போட்டுருவோம், பந்தலுக்குள்ளேயும் போட்டிருக்கிற. அப்படியே ஒவ்வொரு ஆடாக படுக்கிறக்க ஆரம்பிக்குது பாருங்க. வெளியில் வந்து லட்சுமிக்கும் போட்டாச்சு தீனு. லட்சுமிக்கும் வந்து தட்டு ஒரு கத்தையுமே, அதுக்கப்புறம் அந்த வாழைப்பூவும் வந்து உரிச்சு வச்சேன். வாழைப்பூ இறங்கலியாட்டுக்குது. இருக்கு தட்டு மட்டும் சாப்பிட்டுக்கிறாங்க. இவர் பாருங்க, இவரும் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு எங்கே இந்த கருவாட்டை பிடிச்சாரோ தெரியல, ஒரே கடியாக கடிச்சிட்டு இருக்கிறாரு. ஐயோ மீனாட்டுக்குது, காற்றுக்கு பறந்து போதாம. பாருங்க, எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க ஃபைனலாக.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போயிட்டுருக்குது நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும். ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஏன் இப்படி புலம்புறீங்க, டெய்லியும் வேலை செய்கிற அது செய்கிற இது செய்கிறேன்னு எல்லோரும் செய்கிற வேலை தானே, ஆடு மாடு பிடிச்சி கட்டுறது எக்ஸ்ட்ரா வேலை, நீங்கள் நடக்கிறது குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறதெல்லாம் வந்து உங்கள் ஹெல்த்துக்கு தானே நல்லது, வேலை செய்யாமல் இருந்தால் உடம்புல எவ்வளோ பிரச்சனை வருது, நீங்களாம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க, இயற்கையாகவே உங்கள் ஹெல்த்தை பாதுகாத்துக்கிறீங்க, வேலையும் ஒரு பக்கம் செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லது தான், இல்லைன்னாலும் நான் சொல்லலை. இது வந்து நானும் அடுத்தவங்களுக்காக இருந்தால் அப்படி தான் சொல்லுவேன். என்ன வீட்டு வேலையை செஞ்சுட்டு ஆடு மாடு கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு கொண்டு வந்து கட்டிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது தானே, உனக்கு ஒரு இன்கம் வரும்ல, அதில் இதில் என்ன கஷ்டம், வெளியில் வேலைக்கு போனால் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நானும் சொல்லுவேன் ஈஸியாக. ஆனால் அந்த இடத்துல இருந்து அந்த வேலைகளை செய்யும் போது தான் நமக்கு தெரியும். அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்ருந்தோம்னா கொஞ்சம் தெம்பாக இருப்போம். இந்த காலத்தில் ரொம்ப வீக்கு. நான்லாம் சொல்லப்போனால் இப்போ தான் கொஞ்சம் உடம்பு வந்திருக்குது பார்க்குறக்கு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், சீக்கு வந்த கோழி மாதிரி தான் இருப்பேன். ரொம்ப பிளட்டெல்லாம் லோவாக இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ரென்த்தெல்லாம் நான் கிடையாது. அதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு வேலை செஞ்சாவே நான் நான் ஓஞ்சு போயிடுவேன். அதனால தான் நான் சிரமமாக இருக்கிற மாதிரி பெரிய வேலை மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறேன் இந்த வேலைகளெல்லாம். இதுவே எனக்கு பெருசாக தெரியுது. ஏன்னா காலையில் அஞ்சரைக்கு எந்திரிச்சதுலேருந்து இப்போ டைம் என்ன பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு உட்கார்றேன். இனி மறுபடியும் நாலு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட்டு ஒன்பதரை ப ஒன்பது ஒன்பது மணி வரைக்காவது இருக்கும். வேலைகள் செய்கிறத விட இந்த வீட்டில் நடக்கிறது அதிகம். இங்கேருந்து அங்கே பைப்புக்கு நடக்கிறது, அந்த வீட்டுக்குள்ளே போய் அரிசி எடுத்துகிட்டு வர்றதுக்கு போகிறது, ஆடுகளுக்கு கழனி தண்ணி அரிசி கழிஞ்சு அங்கே கொண்டு போய் ஊத் அதாவது ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளுக்கும் வந்து நடந்து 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 செய்கிறனால ரொம்ப வந்து டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். டயர்டாக தான் இருக்கும், இருக்கிற மாதிரின்ட்டு இல்லை. ஓய்வே இல்லாமல் அது வெயிலில் நடக்கிறதுனால ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் சொல்கிறேங்க. மற்றபடி வந்து உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, நம்மளால் முடியும், ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். இந்த வேலைகளெல்லாம் ஈஸி தான். என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொன்னீங்க, அதெல்லாம் நான் தப்பே சொல்லலை, நிலைமையை சொல்கிறேன், அவ்வளோதான். செய்யும் போது தான் அந்த இடத்துல இருக்கும்போது தான் வந்து நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம ஆடு மாடு மேய்ச்சிட்டு வர்றோம், வீட்டில் ஒரு ஆள் சாப்பாடு செஞ்சு வச்சிட்றாங்க அப்படின்னா மேய்ச்சிட்டு வந்துட்டு டீ சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்தா கரெக்டாக இருக்கும். நம்மளே மேய்ச்சிட்டு வந்துட்டு நம்மளே மறுபடியும் வந்து எல்லா வேலையும் பாத்திரம் கழுவுறதுலேருந்து அப்படியே சாப்பாடு செய்கிறதுலேருந்து செஞ்சுட்டு மறுபடியும் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு ரொட்டீனாக செய்யும் போது கொஞ்சம் இதாக இருக்குன்னு வைங்களேன். ஏதாவது ஒரு நாள் செஞ்சால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரொட்டீனாக அதே வேலையை செய்யும் போது நமக்கே வந்து கடுப்பாகும். அது யாராக இருந்தாலும் அது கம்முன்னு வெளியில் எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி தோணும், திரும்ப திரும்ப ஒரே வேலையை செய்யறதுனால. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஆஜராகிட்டாங்க பார்த்தீங்களா. இன்னொரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் எந்திரிக்க மாட்டாங்க. பன்னெண்டு மணி ஆகுதா, ரெண்டு மணி நேரம் கம்முன்னு ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் அலப்பறை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். நான் என்னுடைய கருத்தை சொன்னேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னடா நல்லது சொன்னாலும் இந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படின்னு நினைக்காதீங்க. என்னமோ ஆடு மாடெல்லாம் விற்று நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் கருத்தை நீங்கள் சொன்னீங்க, என் கருத்தை நான் சொல்கிறேன். ஓகேவா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா ஃப்ராக் டைப் இல்லாமல் நார்மல் நைட்டி வந்து நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் நிறைய பக்கம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், உங்கள்கிட்ட இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, கொரியர் போட்ட அனைவருக்கும் வந்து ஆர்டர் பண்ண அனைவருக்கும் கொரியர் வந்து மூணு நாளுக்குள்ளே கைக்கு வந்துடும். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து கொரியர் போட போவேன். சரிங்களா? ஏன்னா ஒரு பத்து கொரியராவது சேர்ந்தா தான் போகணும், ரொம்ப தூரங்கிறனால. ஆயிலும் கொரியர் வந்திருக்கு, சுடிதாருங்கிற பாருங்க நைட்டியும் கொரியர் வந்திருக்கு, ஆர்டர் வந்திருக்கு. சாரி சாரி மாற்றி மாற்றி பேசுகிறேன். நைட்டியும் ஆர்டர் எடுத்துருக்கிறீங்க, ஆயிலும் ஆர்டர் எடுத்துக்கிறேன். ரெண்டு பேர்த்துக்கும் ஈவினிங் கொரியர் போட்டுறேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து நாளைக்கு நாளான்னைக்கு கைக்குள்ளே வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.